பேபி பிறக்கும் போது உன்னை அப்படி பார்த்து பண்ணி 1 செகண்ட் கூட இது தலைவர் எனக்கு சரி.
இதுக்காக தான் கேட்டேன், இதுக்காக தான் கேட்டேன்.
லவ் டாபிக், லவ்வில் ராசில்லா ராஜா அப்படின்ட்டு என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமாண்ணே எனக்கு வந்து ஒன்றும் அமையலை, ஆனால் எல்லா பேரும் நான் ஃப்யூச்சர் ஒய்ஃப்காக ஆல்பம்லாம் பண்ணியிருக்கேன்னா என்னடா பாட்டு அப்படின்னாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி ஃபஸ்ட் டைம் கோபிநாத் அண்ணே நான் போனேன், என்னண்ணே இப்போ சார் சார்னு அது நம்மளுக்கு செட் ஆகலை தலைவா. நானும் என்னண்ணே அப்படின்னேன். அதை போட்டு அண்ணேன்றதை ஒரு இதாக போட்டு ட்ரோல் போட்டு திட்டா.
இப்போ நீங்கள் அதை பாடி அந்த ஒரு ஒரு மாதிரி லைட்டாக ட்ரோல் ஆகுது, இல்லை ட்ரோல் ஐ மீன் அந்த ஒரு அந்த ஸ்லாங்கோட சேர்த்து ட்ரோல் பண்ணிடுறாங்க. அதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு இடத்துல மனசு கஷ்டம், ஐ மீன் நீங்கள் போகாமல் இருந்திருக்கலாமோ, நீ ஏன்னா நாங்கள் போனது ஒரு நம்ம பண்ண தப்போ அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களா எப்பயாவது?
நானும் நார்மல் ஹியூமன் தான், நார்மல் மனுஷன் தானே. என்னதான் ட்ரோல் வீடியோ எனக்கு ஒரு பக்கம் நிறைய பேர் பார்க்குற சந்தோஷம் தான், எனக்கும் உள்ள வலிச்சிச்சு. நான் அண்ணன்ட்ட நான் அப்படிதான் என்னண்ணே என்னண்ணே தான் எல்லா பேரும் சார் சார் சார்னு இருந்தாங்க. எனக்கு வந்து நான் என்ன என்னண்ணே என்ன நான் அப்படி தானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இல்லை எங்கள் வாடான்னாரு. போய் உட்கார அவரோட பிடிச்சி தலையை வச்சு விட்றாரு பண்ணுறாரு. நல்லா எனக்கு என்னமோ புதுசாக இருக்க மாதிரியே இல்லை தலைவா.
ஏன்னா நீயா நானா அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த எதிர் எதிர் துருவங்களை உட்காந்து பேசிட்டு பிறகு கல்யாணம் ஆகிட்டு அங்கேயே வருவாங்க. அந்த மாதிரி நீ
நான் எங்கே எதிரில் உட்காந்து தூக்கி நடுவில் உட்கார வச்சுட்டாரு அண்ணன்.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீயா நானா அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருந்தார், பாடியிருந்தார். ஆனால் அது சற்று ட்ரோலாகவும் மாறி இருந்தது. ஆனால் அதற்கு பின்னாடி பல விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குது. ஏன் அங்கே போய் ஃபஸ்ட்டு பாடினார், எதற்காக அந்த பாடல் அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் வந்து வேறு ஒரு இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவரை பேசும்போது இவர் எப்படியோ ஒரு இன்டர்வியூ எடுத்துடலாமே அப்படின்னு தோணுச்சு. அதனால அவர் அப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன். உசிலம்பட்டியை சேர்ந்த உதய் சங்கர் பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தான், நல்லா இருக்கேன் தலைவா.
நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி நான் உங்களை நான் ஃபஸ்ட்டு நீயா நானா அந்த எபிசோட் அப்போ பார்த்துருந்தேன். அந்த ப்ரோமோ வந்துச்சு, அந்த ப்ரோமோக்கு அப்புறம் வீடியோ வந்துச்சு.
சரி சரி தலைவா.
வீடியோ வந்த ஒரு மாதம் அப்படி நீங்கள் தான் இருந்தீங்க ட்ரெண்டிங்லங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் நீங்கள் பாடின பாட்டு ட்ரெண்ட் ஆகிருந்தது.
ஆமாம்.
அப்போ தான் நம்ம இடையில வேற ஒரு இடத்துல நம்ம சந்தித்தோம். ஸோ அதற்காக இந்த இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்ததுக்கு நன்றிகள்.
ம்
ஏன் நீயா நானா ஃபஸ்ட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க? என்ன டாப்பிக்கில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க?
தலைவா, இது வந்து என்னென்னா முன்னாடியே நான் மெயில் பண்ணியிருந்தேன். அங்கே ஷோக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் தெரியும், ஒரு ஜாலியாக இருக்கும்ல, நம்ம ஜாலியாக போயிட்டு கலந்துக்கிட்டு வருவோம் போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு. விஜய் டெலிவிஷன், விஜய் டிவின்றது ஒரு பெரிய இது. அந்த மேடை நம்ம வாய்ப்பு கிடச்சா நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா ஊர்லேருந்து வர்றது நம்ம மெட்ராஸ்குள்ளேயே இல்லை, டக்கு டக்குன்னு எதுவும் நம்மளுக்கு அமைஞ்சிடாதுல்ல தலைவா, நம்மளாம் அமைச்சிக்கிட்டா தான். முன்னாடியே நான் இது பண்ணி வச்சுருந்தேன். சரின்ட்டு டக்குன்னு கால் பண்ணாங்க, வர சொன்னாங்க. இந்த மாதிரி ராசிலா ராஜா அப்படின்னு ஒரு எபிசோட் இருக்குது, வந்து கலந்துங்கன்னாங்க. சரின்னு நான் மூணு வேட்டி சட்டை கட்டி இறங்கிட்டேன். என்ன பேண்ட் ஷர்ட், எல்லாரும் பேண்ட் ஷர்ட் பிடிச்சி நம்ம ஊருக்கார மாதிரி போவோமே, வேட்டி சட்டையை கட்டு போனால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி காஸ்டியூம் போவோன்ட்டு போனேன். போனப்போ வந்துட்டு இந்த மாதிரி லவ் டாப்பிக்கு, லவ்வில் ராசில்லா ராஜா அப்படின்ட்டு என்னான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமாண்ணே எனக்கு வந்து ஒன்றும் அமையலை, ஆனால் எல்லா பேரும் நான் ஃப்யூச்சர் ஒய்ஃப்காக ஆல்பம்லாம் பண்ணியிருக்கேன்னா என்னடா பாட்டு அப்படின்னாரு. அவர் நல்லா அவரும் எப்படி சொல்கிறது, அண்ணன் தம்பி நல்லா ஜாலியாக தான் பேசிக்கிட்டாரு.
ம்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி ஃபஸ்ட் டைம் கோபிநாத் அண்ணே நான் போனேன் என்னண்ணே இப்போ சார் சார்னு அது நம்மளுக்கு செட் ஆகலை தலைவா. போனேன் என்னண்ணே இப்போ நீங்களே இருக்கீங்க விஜே, இப்போ எனக்கே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் உங்களை பழக்கம். சரி உரிமை எடுத்து நம்மளுக்கு யாரோ மாதிரி பேசுறதுக்கு ஆமாம் தலைவா, என்னனாலும் பாசமாக பேசிக்கிறதா கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்கும் தலைவா.
புரியுது. அந்த ஒரு இயல்பா மனசுல இருந்து பேசுற மாதிரி சொல்றீங்க.
வேற ஆள்கிட்ட பேசுற மாதிரி புதுசாக இருக்கிற மாதிரி இருக்காதுல்ல. நானும் என்னண்ணே அப்படின்னேன். அதை போட்டு அண்ணேன்றது ஒரு இதாக போட்டு ட்ரோல் போட்டு இது என்ன அண்ணேன்றது என்னையா இதில் என்னையா இருக்குது அப்படின்னேன். ஆனால் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் தான் தலைவா, என்னதான் ட்ரோல் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு கலாய்க்கிற மாதிரி போடுறாங்கன்னா இப்போ அவங்க இல்லாட்டி இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியும். இப்போது உங்களே தலைவனே வந்து பார்க்குறேன். இப்போ உங்கள் முன்னாடி நான் உங்களை தலைவா தலைவா இருக்கு தலைவா, அது உங்களோட தன்னடக்கம் தலைவா.
ஆமா, அவ்வளோ இல்லை, பட் இருப்பினும் ஓகே, ஒரு பாண்டு கிடைக்குதுல்ல, அதுக்கு சொல்றேன்.
இப்போ நீங்கள் இன்டர்வியூ எடுக்க, இப்போ கெஸ்ட் இன்டர்வியூன்னு எங்களுக்கு நாங்கள் ஒரு எபிசோட் வந்து பண்ணுறோம்னா இத்தனை பேரை நீங்கள் சந்திக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் வாய்ப்பு கொடுக்குறீங்க. இப்போ உங்களை சந்திச்சா எனக்கு அம்புட்டு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்ன தான் கலாய்க்கிறாங்க தலைவா, உருத்தான நண்பங்கன்னா மீம் கிரியேட்டர்ஸ் தான் நான் சொல்லுவேன். இப்போ ஊரில் நம்ம பையன் நம்ம பார்த்து வளர்த்து விடுவோம், நம்ம நண்பங்க ஏதாவது செய்வாங்க, என் ஃப்ரெண்டு அவன் வா எப்படி இதெல்லாம் பண்ணுறான், அவனுக்கு ஏதாவது செய்வான், எந்த பஞ்சாயத்துனாலும் எதுனாலும் நான் கூட அவனுக்கு உறுத்தா இருக்கேன்டா அப்படின்னு சொல்கிறது ஊரில் இருக்க நண்பங்க இருப்பாங்க. அப்புறம் சொந்த பந்தம் அப்பா அம்மா எல்லா பேரும் இருப்பாங்க. இப்போ கண்ணுக்கு தெரியாத உறுத்தான நண்பங்க இப்போ யாருன்னே தெரியும், யார் யார் எனக்கு மீம் இது பண்ணுறாங்க, யார் யார் ட்ரோல் பண்ணுறாங்க, யார் மூஞ்சி எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ அவங்க அப்படி பண்ணனால தான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
இப்போ நீங்கள் வந்து இப்படி ட்ரோல் ஆனது எனக்கு சந்தோஷம் தான், பரவாயில்ல. ஏதோ ஒரு இடத்துல எனக்கு மீம் ட்ரோல் ஏதோ ஒரு விஷயத்த பிடிச்சி பண்ணியிருக்காங்க, அவங்க என்ஜாய் பண்ணியிருக்காங்க போது எனக்கு சந்தோஷம்.
ஒருத்தன் அழுக வச்சாதான் தலைவா தப்பு, சிரிக்கிறாங்களா சந்தோஷமான்ட்டு போட்டோம், அது எனக்கு ஒரு பஞ்சாயத்து. இதில் என்ன தலைவா இருக்குது, நம்ம பாட்டு ஜாலியாக இருக்கும், எனக்கு பிடிச்சதை நான் பண்ணிட்டு போகிறேன். இது வந்து யோ my first baby அப்படின்ற பாட்டு வந்து
ஆமாம், அந்த பாட்டு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஏன் நீங்கள் அங்கே பாடினீங்க, அதற்கான காரணம்
அது வந்து ஃப்யூச்சர் ஒய்ஃப்காக பண்ண தலைவா. எல்லாரும் அதை பார்த்துட்டு ஃபன்னாக நினைக்கிறாங்க, ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து சிங்கிள் லைனில் ஒரு பாட்டோட முழு ஃபீலையும் புரிய வைக்க முடியாது. அந்த பாட்டை முழுசாக கேட்டால் தான் அதோட இது புரியும். ஏன்னா நம்மளை என்ன எப்படி சொல்கிறது, கல்யாணம் பண்ணிட்டு வர போகிற பொண்ணை எப்படி பார்த்துக்கிறணும்
உங்களுக்கு அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா இப்போ?
தலைவா. நான் அது என் ஒய்ஃப்காக பண்ண ஃப்யூச்சர் ஒய்ஃப்காக பண்ண பாட்டு தலைவா அது.
அப்போ கண்டிப்பாக ஞாபகம் இருக்கு. அப்படியே ஒரு ஃப்ளோவில் ஒரு 3 லைனை பாடுங்களேன்.
அது நான் அந்த ஃபன்னாக போட்ட அந்த இதுக்கு மட்டும் சொல்கிறேன் தலைவா.
ஆ
ஏன்னா அந்த லாஸ்ட் அந்த எண்டிங் போர்ஷன் இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து கலாய்க்கிறமா ட்ரோல் பண்ணி பண்ணாங்களே, லாஸ்ட் போர்ஷன் வந்து யாருக்குமே தெரியாது.
ஆ
ஏன்னா முழு பாட்டை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. அதை நான் வேணா அது பண்ண தலைவா.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொண்டாட்டி நீ கவலைப்படாதடி, உன பத்திரமா நானும் பார்த்து பேனடி. பொண்டாட்டி நீ கவலைப்படாதடி, உன பத்திரமா நானும் பார்த்து பேனடி. உன் வயிற்றுல குழந்தை இருந்தாலும் நீ தாண்டிய ஃபர்ஸ்ட் பேபி. ஐயோ செல்லம் அழுவாதடி, கவலைப்பட்டு கலங்காதடி, இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் தாண்டி உன் கூடவே நான் இருப்பேன்டி. ஆப்ரேஷன் தேட்டரில் உன்னை பார்த்ததும் பயமாக இருக்குதடி, என் ஹார்ட் பயத்தில் துடிக்குதடி. நீ வலிய மறந்து சிரிக்கணும்னு நான் லூசு மாதிரி டான்ஸ் ஆடுவேன், என் மொக்க வாய்ஸில் சிங் பண்ணுவேன், நீ வலிய மறந்து சிரிக்கணும்டி. என் செல்ல குட்டி என் தங்க கட்டி நீ அழுவாதடி என் புஜ்ஜு குட்டி. இந்த மாதிரி தான் தலைவா லாஸ்ட் போர்ஷன்.
பரவாயில்லையா, அதுல உன்னை நீயே கலாய்ச்சிக்கிற பத்தி அந்த இடத்துல. இப்ப நீங்க அதுல அந்த மொக்க வயசுல நான் பாடி காட்டுவேன், உன்னை வந்து நான் சிரிக்க வைக்கணும், ஐ மீன் உன்னை வந்து சந்தோஷமா வச்சுக்கணும், அழுகையை மறைக்கணும், அப்புறம் டான்ஸ் ஆடி காட்டுவேன் அப்படின்னு வார்த்தைகள்லாம் போட்டிருக்கீங்க.
ம் ம் தலைவா அது என்ன, என்னை நம்பி வர போகிற பொண்ணை சிரிக்க வைக்க என்ன சொல்கிறது? இப்போ கட்டின பொண்டாட்டி இப்போ இப்போ பெற்றவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒன்றுன்னா நம்ம துடிச்சு போக மாட்டோமா? இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வர போகிற பொண்ணு வந்து நம்ம ரெண்டாவது அம்மா மாதிரி. இப்போ அவளை சிரிக்க வைக்க நான் ஜோக்கராக இருக்க தப்பே இல்லைன்றேன். கட்டின பொண்டாட்டி சிரிக்க வைக்கிறதுக்கு ஜோக்கராக இருக்க கூட நான் கவலைப்படல. நான் ரோட்டில் அவள் ஏதாச்சும் கஷ்டத்தில் இருக்காள் தலைவா. இப்போ எப்போவுமே நம்ம பாசமாக சந்தோஷமாக இருக்க நேரத்தில் நம்ம கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை தலைவா. ஏன்னா அவள் அவங்க அப்பா அம்மா கூட சந்தோஷமாக இருந்திருப்பா, ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமாக இருந்திருப்பா, அவள் நட்பு வட்டார எல்லா பேரும் கூட சந்தோஷமாக இருந்திருப்பா, ஜாலியாக பேசிகிட்டே தான் இருந்திருப்பா. அவளுக்கு ஒரு விஷயம் முடியல, கஷ்டமாக இருக்குது, ஃபீல் பண்ணுறா அப்படின்னு நினைக்கும் போது வந்து நான் அவள் கூட இருக்கணும், துணையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி அந்த பாட்டோடைய அர்த்தத்தை தவிர்த்துட்டு பார்க்கும்போது அது சிரிப்பா மாறுது, ரைட்டா?
அது
அதுல நீங்க அந்த பேபி பிறக்கும் போது ஒன்று அப்படி பார்த்து பேண்டி அது ஒரு ஸ்லாங்கோட இழுக்கும் போது அது ஒரு ஃபன்னா மாறிடுது.
ஆ ஆ ஆமாம் தலைவா.
ஆனா அது கேட்க அந்த மாதிரி டோன்ல கேட்கும்போது ஃபன்னா இருக்கு.
ம்
பட் அதோட அர்த்தங்கள் வந்து கொஞ்சம் வலிமையா இருக்குங்க, ரைட்டா?
கண்டிப்பாக. ஒரு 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 தலைவா, இப்போ நம்ம என்ன சொல்கிறது, எந்த ஒரு விஷயமே வந்துட்டு ஒரு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் தலைவா அதோட இது புரியும், அதோட மதிப்பு புரியும்.
ம்.
ஒரு இப்போ நான் அதில் கூட ஒரு லைன் இருக்குது, அதை கூட அது வரல அந்த லைன். இந்த வயிறு பெருசாக இருக்கும்போது அழகா இருப்படி பொண்டாட்டி நீ க்யூட்டாக சிரிப்படின்னு ஒன்று இருக்கும். கட்டின பொண்டாட்டி இப்போ மாசமாக இருக்கா, இப்போ அவளை நடக்கிறதுலேருந்து எல்லாமே இந்த எல்லாத்துலேயுமே கூட நம்ம தான் தலைவா இருக்கணும். இப்போ கல்யாணம் பண்ணால் அவள் வீட்டுக்கு வந்துட்டா, சும்மா அவள் என்ன கல்யாணம் ஆனால் சும்மா துணி துவச்சி போடுறதுக்கும் இல்லை சோறாக்கி போடுறதுக்கும் வாங்கிட்டு வந்த மிஷின் கிடையாதுல்ல அவள். இப்போ வர்றானா அவளுக்கு எனக்கு ஏதாச்சும் பஞ்சாயத்தா, நீ என்ன என் கூட சண்டை போடுறியாவா, அடிச்சு உருண்டுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த நாள் நம்ம பேசிடுவோம் எல்லாத்தையும் மறந்துட்டு. மன்னிப்பு கேட்கணும். கட்டின பொண்டாட்டி காலில் விழுகிறது தப்பே இல்லை தலைவா. என்னைய பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை. ஏன்னா பிரசவ வலியோட பெரிய வலி எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னொரு தடவை உயிர் பொழைக்கிற மாதிரி பொம்பளை பிள்ளையெல்லாம் நம்ம ஈஸியாக என்ன சொல்கிறோம், ஏய் நான் ஆம்பளடி நீ பொம்பளை அப்படின்னு. அவங்க இல்லாட்டி நம்மளாம் ஆம்பளைகளே கிடையாது. உண்மை அதானே தலைவா. இப்போ அம்மாவுக்கு ஒன்றா நம்ம எப்படி இருப்போம்? இப்போ அம்மா ஏதாச்சும் எவனா சொல்லி போடுறான், என்ன செய்வோம்? மொத அடி நம்மடியாக தானே இருக்கும். இப்போ அதே வந்து நம்ம இப்போ ஒய்ஃப்ன்றப்போ நம்ம விட்டு கொடுத்து பேச முடியுமா? அடிக்கிறியா அடிச்சுக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நானே வந்து பேசுகிறேன், இதில் என்ன இருக்குது? தலைவா அவளுக்கு முடியாத நேரத்தில் அவள் கால் அமைக்கி விடுற கூட அது கூட தப்பு, அது தப்பு இல்லைன்னு சொல்கிற கூட நம்ம தான் தலைவா எல்லாமே பண்ணணும். இப்போ நம்மளுக்கு ஒன்றுன்னா அவள் துடிச்சு போக மாட்டாளா? இப்போ கல்யாணம் உங்களுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியல, உங்கள் ஒய்ஃப் துடிச்சு போக மாட்டாங்களா? அதே மாதிரி தானே நம்மளும் அவங்கள பார்த்துக்கிறணும். அதுக்காக தான் அந்த பாட்டை நான் பண்ணதேவும்.
ஆனால் அது ஏன் குறிப்பாக வந்து இப்போ நீ ஒரு சிங்கிளாக இருக்க, இன்னும் கல்யாணம் ஆகலை, நீ அதை பற்றி எழுதிருக்கலாம் பாட்டு.
ம்
சரி ஓகே எனக்கு இப்படிலாம் ஒரு பொண்ணு வேணும்னு எழுதிருக்கலாம். ஆனால் நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்படி பார்த்துப்பேன்னு ஏன் அதை எழுதுனீங்க?
தலைவரே, இப்போது நீங்களே சொல்லுங்களேன், லவ் சாங்ன்றது வந்து நிறையா லவ் பாட்டு இருக்குது. லவ் ஃபெயிலியர் பாட்டு நிறைய கொள்ள பாட்டு இருக்குது. அப்பா அம்மாவுக்கு நிறையா பாட்டு இருக்குது. பொண்டாட்டி இப்போ ப்ரெக்னென்சி டைம்லன்றது வருது, சினிமா நிறையா பாட்டு வருது. நான் என் பொண்டாட்டிக்கு வந்து நானே பண்ண பாட்டாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஒரு புதுசாக இருக்கட்டுமே, எல்லாரும் போகிற ரூட்டில் நம்ம தனியாக ட்ராக் ஏதாச்சும் நம்ம க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணி பண்ணதான்.
ஆனால் அது நீங்கள் போன இடத்துல அந்த கான்ஃபிடென்ட்டாக பாடினீங்க. உண்மையாலுமே நீங்கள் அது ட்ரோலாக இருந்தாலும் கீழே ஒரு கமெண்ட் செக்ஷன் பதிலாக this much of confidence I want in my life அந்த மாதிரிலாம் சம்திங், அதாவது எனக்கு இந்த மாதிரி கான்ஃபிடன்ட் தான் லைஃப்பில் வேணும் அப்படிங்கும்போது
ஆமாம் பார்த்தேன் தலைவா. இங்கே வேற நீ அது சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வர்ற கமெண்ட்லாம் பார்க்குறேன், இன்னும் ஒரு என்னென்னமோ சொல்கிறீங்க நான் பார்க்குறேன். நான் தலைவா எல்லா நான் கூச்சமே இல்லை தலைவா, இது நம்ம சங்கட்டப்படணும். நான் பண்ணேன், ஆமாம், எனக்கு தோன்று இருக்குது ஒரு லைஃபு, ஜாலியாக இருந்துட்டு போயிடணும். அதை விட்டு அவன் என்ன சொல்லி அவன் என்ன அவன் ஏய் நீ யார் என்னைய பற்றி சொல்கிறதுக்கு? இப்போ என்ன சொல்கிறது, இப்போ யாராச்சும் சொந்த பந்தமே வந்துட்டு நம்மகிட்ட சொல்கிறாங்க இதெல்லாம் அப்போல்லாம் பண்ணாத, எனக்கு என் லைஃபுங்க நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்ற மாதிரி தான். நம்மளுக்கு பிடிச்ச வேலை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
இப்போ நீங்கள் அதை பாடி அந்த ஒரு மாதிரி லைட்டாக ட்ரோல் ஆகுது, இல்லை ட்ரோல் ஐ மீன் அந்த ஒரு அந்த ஸ்லாங்கோட சேர்த்து ட்ரோல் பண்ணிடுறாங்க. அதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு இடத்துல மனசு கஷ்டம், ஐ மீன் நீங்கள் போகாமல் இருந்திருக்கலாமோ, நீ ஏன்னா நாங்கள் போனது கூட நம்ம பண்ண தப்போ அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களா எப்பயாவது?
ம் தலைவா தப்புன்னு ஃபீல் பண்ண தலைவா, நான் என்ன சொல்கிறது, நானும் நார்மல் ஹியூமன் தான், நார்மல் மனுஷன் தானே. என்ன தான் ட்ரோல் வீடியோ எனக்கு ஒரு பக்கம் நிறைய பேர் பார்க்குற சந்தோஷம் தான், எனக்கும் உள்ளே வலிச்சிச்சு. அது என்ன சொல்கிறது, உண்மையை சொல்லணும் தலைவா, இப்போ கூட நான் சந்தோஷமாலாம் இல்லை, ஆனால் நான் அழுதுட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் தோத்துட்ட மாதிரி ஆயிரும். எவன் ஒருத்தன் அழுகுறானோ அவன் தோத்துட்ட மாதிரி ஆயிரும். நான் சிரிச்சுட்டே தான் இருப்பேன். என்ன ஒரு இப்போ கூட பாருங்க, நான் பொய்யா தான் சிரிச்சுட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பேன் தலைவா. அது வரைக்கும் முடிஞ்சளவு முட்டி பார்த்துக்கிட்டே இருப்பேன். முடிஞ்சளவு முட்டி பார்ப்போம், முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பேன். இது எப்படி தலைவா, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணுன்னா, தலைவா, நான் இப்போ நீங்களே இந்த இடத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல தலைவா. ஈஸியாக எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிடாது தலைவா. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணி இந்த இடத்துல இருக்கீங்க. நான் இப்போ தான் தலைவா முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நாள்
ஆனா உண்மையாலுமே சொல்றேன் கோபிநாதன், நான் சொன்ன மாதிரி இந்த கான்ஃபிடன்ட் தான் அவனுக்கு வேணுங்கிற மாதிரி அந்த உங்க மேல நம்பிக்கை வைக்கிறீங்கல்ல, நான் எப்படியோ ஒரு நாள் வந்துருவேன்.
கண்டிப்பாக தலைவா. அது என்ன சொல்கிறது, நானும் மொதல்லாம் சாமியை கும்பிடுவேன், அது எனக்கு ஏதாச்சும் இது பண்ணு அது பண்ணு. சாமி மேலே நம்பிக்கையை வைக்கிற நம்பிக்கையோட நம்ம மேலே வச்சாலே நம்ம ஜாலியாக நம்ம பிடிச்சதை பார்த்துட்டு போயிட்டு அவன் எதை சொல்லி அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து இல்லை. பேசுறியா பேசு, எனக்கு இது பிடிச்சிருக்கு நான் பாட்டு பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளோதான் தலைவா. நம்மளாம் என்ன சொல்கிறது, நம்மளாம் இந்த ரோட்டில் அடி போடுற இந்த வாயில ஜீவன் மாதிரி தலைவா, போட்டு ஏற்றிட்டு போயிட்டே தான் இருப்பேன், கண்டுக்கிறாம ஏற்றி போய். இப்போ நீங்கள் இருக்கீங்க, சும்மா நம்மளை தூக்கி கூப்பிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்க வேணாம், தூக்கி ஓரத்தை அப்படி போட்டுமா அந்த மாதிரி தான். இப்போ எனக்கு வந்து இப்போ நீங்கள் இந்த கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறீங்க பார்த்தீங்களா, ஓரத்தை போட்டு சரி ஒரு அளவுக்கு பொழைச்சிக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா தலைவா, இன்னும் எனக்கு கான்ஃபிடென்ட் வரும். சரி இப்போ தலைவன் கூப்பிட்டுருக்க நம்ம இன்னும் நம்ம சரி நம்ம பண்ணது கொஞ்சம் என்னதான் ஃபன்னாக இருந்தாலும் அவங்க கலாய்க்கிறாங்க, அவங்க கலாய்க்க பார்க்குறத விட இப்போ தலைவனை வந்து பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறோம், இதான் நான் நினச்சி பார்த்துருப்பேனா. ஏதோ ஊரில் மதுரை உசிலம்பட்டியிலேருந்து இருக்கேன், இங்கே மெட்ராஸ் வந்து இங்கே வந்து அவங்க முன்னாடி நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன், இதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான் தலைவா.
சூப்பர்யா. ஆனா உண்மையாலுமே அந்த ஒரு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் மோட்ல பாக்குறீங்களா, அதற்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஜோனில் பார்க்க பேசுகிறவங்கள்ட்ட இந்த பாசிட்டிவ் இருக்காது, அந்த பாசிட்டிவிட்டிக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. ம்
அப்போ கேட்கும்போது இப்போ அந்த எபிசோட் முடியும் பொழுது, அந்த எபிசோட் போகும்போது கோபிநாதன் வந்து ரொம்ப இயல்பாக ஜாலி ஆகிட்டார். ஏன்னா அவர் சில டைம் வந்து சீரியஸாக பேசுவார், அந்த டாப்பிக்கில் வந்து இந்த மாதிரி சில டாபிக் பேசும்போது ஜாலியாக இயல்பாக பேசிகிட்டு இருப்பார்.
ம்
அது உங்ககிட்ட அந்த பாட்டெலாம் கேட்டதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பாட்டு என்னடா இதுக்கு என்னடா அர்த்தம் சொல்கிறேன்,
தலைவர் நான் அண்ணன்ட்ட நான் அப்படிதான் என்ன என்னண்ணே தான் எல்லா பேரும் சார் சார் சார்னு இருந்தாங்க. எனக்கு வந்து நான் என்ன என்னண்ணே என்ன நான் அப்படி தானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு, இல்லை எங்கள் வாடான்னாரு. போய் உட்கார அவரோட பிடிச்சி தலையை வச்சு விட்றாரு பண்ணுறாரு. நல்லா எனக்கு என்னமோ புதுசாக இருக்க மாதிரியே இல்லை தலைவா. இப்போ நார்மலாக இப்போ புதுசாக போயிருக்கோம் ஒரு மாதிரி. இப்போ நான் உங்கள்கிட்ட எப்படி தலைவா பேசுகிறேன்?
நீங்கள் இயல்பாக ரொம்ப நாள் பேசி தெரிஞ்ச அந்த ஒரு ஆமாம்.
பேசி பல அவர் அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்குறாரு தலைவா, எல்லாருக்கும் பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாரு. அவர் சந்தோஷமா பேசுறாரு. இப்போ நான் பெரிய ஆளுன்ற ஒரு இதை காட்டிக்கல எல்லாத்தையுமே.
இப்போ அந்த எபிசோட் முடிஞ்ச அப்புறம் உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? மேபி அந்த எபிசோட் போகும்போது அந்த ஃப்ளோக்காக அவர் சிரிச்சிட்டாரு, அந்த பாடும்போது சிரிச்சாரு.
லே நீ கல்யாணம் முடிச்சுட்டு உன் முன்னாடியே கூப்பிட்டு சோக்கு வரணும்னான்ட்டாரு. என்ன ரைட் நான் வந்துடுறேனே
உண்மையாலே இப்படி பாத்துக்கிறியா நான் பார்க்கணும் அப்படின்ட்டாரா?
தலைவா. அதுக்குன்னு இல்லை,
யோ இல்ல அந்த எபிசோடுக்கு போனதே யாரையாவது கரெக்ட் பண்ணிட்டியாயா?
நீ வேற ஏன் தலைவா?
ஏன்னா இல்ல, ஏன்னா நியர் அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த எதிர் எதிர் துருவங்களை உட்காந்து பேசிட்டு பிறகு கல்யாணம் ஆயிட்டு அங்கேயே வருவாங்க. அந்த மாதிரி நீ
நான் எங்க எதிரில் உட்காந்து தூக்கி நடுவில் உட்கார வச்சுட்டாரு அண்ணன். நானும் போறேன், எனக்கு போயிட்டு இந்த கப் கேக் எடுக்க சொன்னாங்க தலைவா. இந்த கப் கேக் மாதிரி இருந்துச்சு, மொத்தமாக கப் கேக் வச்சுட்டாங்க. அது பார்த்துருப்பீங்களா நீங்கள்?
பார்த்தேன் பேசு.
மொத்தமாக எல்லோரும் வந்து ஒரு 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 பையனாக வரணும், பொம்பளை பையன் எல்லா பேரும் சேர்ந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தன் வரும்போது இந்த நானும் எடுத்து போயிட்டேன். இந்த ஒருத்தன் மட்டும் ராசியான ராஜாடா அப்படின்னாரு. என்னண்ணே சொல்கிறீங்க அப்படின்னோடனே ஒருத்தன் கேக்குள்ள மட்டும் ஆர்டிஃபிஷியல் சாக்லேட் இருப்பாரு. எனக்கு அமைஞ்சு போச்சு அது. நான் பார்க்குறேன் என்ன ஏன்ட்ட இருக்குன்னு, இங்கே வாடா வாடான்றாரு. எனக்கு சங்கட்டம். போயிட்டு என்னண்ணே அப்படின்றேன். உனக்கு என்னடா வேணும், உனக்கு என்ன ஆசைடா சொல்கிறான்னாரு. எனக்கு என்ன ஆசை அப்படின்னேன். போட்டோ நடுவில் போய் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கடான்னாரு. நடுவில் போய் உட்காந்துட்டு, அண்ணே நானே இது இப்பயும் நான் ராசிலா ராஜா தானே அப்படின்னேன். என்னடான்னாரு. அந்த விஷயம்லாம் வரல. நே இங்கிட்டு 10 பொம்பளை பிள்ளை, இங்கிட்டு 10, இங்கிட்டு 10, பின்னாடி 10, நாங்கள் நடுவில் தனியாக தானே உட்காந்து இளைய கொண்டு விட விட்டான்ட்டாரு. நான் பார்க்குறேன் அதெல்லாம் வரல, கட் பண்ணிட்டாங்க போல. நம்ம அதெல்லாம் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. போட்டா இப்போ சொல்லி விட்டேன்ல, பாயிண்ட் கிடச்சி கிடச்சி என்னடா செய்ய காத்திருக்காங்களோ தெரியல. சந்தோஷம் தான் தலைவா, என்ன ட்ரோல் பண்ணுறனால என்ன. ஆனால் எனக்கு வந்து இப்போ கூட இது வந்து ட்ரோல் பண்ணாலும் என்னன்னாலும் இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரியும். அது வரைக்கும் சந்தோஷம் தான். ஆனால் ஒரு நாள் நான் என்னோட ட்ரீம் தலைவா, லட்சம் பேர் நம்மளை பார்த்து சிரித்தாலும் நம்ம லட்சியத்தை நோக்கி போயிட்டே இருந்தால் போதும். அவங்க சிரிக்காம வந்து அதெல்லாம் பார்க்கவே கூடாது. பார்க்குறாங்களா சிரிக்கிறாங்களா சரி சந்தோஷமா இருங்க, பிரச்சனை. பட் என் கோலை பார்த்து நான் போயிட்டு சொல்லுங்க.
நீங்க அந்த பேபி சாங் பாடினீங்க. ஸோ அந்த சாங் நானே ஏன்னா அதை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு யார் இவர் அப்படின்னு சிரிச்சிட்டேன்.
ம்
இல்லை நாங்கள் சிரிச்சிட்டோம், ஓகேவா?
ம்
இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு மீண்டும் அதை, ஏன்னா இப்போ நான் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டேன், உங்கள்ட்ட இப்போ அந்த எனக்கு அதை சிரிக்க வைக்க முடியுமா உங்களால தெரில.
ம்
பட் அந்த ஒரு ட்ரோல் ஏன்னா ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு அவருடைய வழிகள் எனக்கு புரிஞ்சது.
ம் ம்
உங்கள் வயசில் அன்னைக்கு என்ன மைண்ட் செட்டில் பாடுங்க அந்த மாதிரி உங்களால் பாட முடியுமா?
கண்டிப்பாக தலைவா, இதில் என்ன இருக்குது தலைவா? கண்டிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் தான் தலைவா சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அது ஆனால் நல்லா இருந்துச்சு. அது ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துச்சு. நான் அந்த மாதிரி வீடியோக்கள் எதுவும் பார்க்காம இருந்தேன். அட இருக்கிற வேலை அப்படிமா தான் பார்த்துட்டு சிரிச்சிட்டோம்.
ம்
அவ்வளோ நல்லா இருந்தது உண்மையிலே, நல்லாவும் இருந்தது, ஒரு ஹியூமராக ஏதோ ஒரு மாதிரி இருந்தது ஐயா.
ம் அது தலைவா என்ன சொல்கிறது, இப்போது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி புரிஞ்சுப்பாங்க தலைவா. நான் பண்ணது வந்து அது ஒரு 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 போர்ஷன் பார்க்குறது வந்து அவங்க லிரிக் புரியாமல் அதை காமமாக பார்க்குறாங்க. நான் அது வந்து ஒரு காதலாக சொல்கிறேன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது தலைவா. அது நான் நீங்கள் அதில் என்ன இருக்குது, இதெல்லாம் ஒன்று நான் அதை பார்த்துட்டு கேளுங்க. ம் பேபி பிறக்கும் போது உன்னை அப்படி பார்த்து பண்ணி 1 செகண்ட் கூட இது தலைவா எனக்கு சிரிப்பு.
இதுக்காக தான் கேட்டேன், இதுக்காக தான் கேட்டேன். ஆக்சுவலி எனக்கு அந்த இடத்துல ஒரு பீட்டு பேபி பேபி அந்த அந்த இது வேணும்.
எனக்கு டப்பு சிரிப்பு வந்துக்கிறீ.
ஜாலியாக பாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேபி பிறக்கும் போது உன்னை அப்படி பார்த்து பண்ணி 1 செகண்ட் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன்டி. Baby baby I love you Baby hey baby baby I love you baby, வயிறு பெருசா இருக்கும்போது அழகா இருப்படி, பொண்டாட்டி நீ கியூட்டா சிரிப்படி. Baby baby I love you baby, குழந்தைய போல டெய்லி உன்னை குளிக்க வைப்பேண்டி. பேபி ஸ்லிப்பரை போட்டு அழகா உன்னை நடக்க வைப்பேண்டி. ஃபீடிங் பாட்டில்ல வாட்டர் கொடுத்து குடிக்க வைப்பேண்டி. பேபி ட்ரெஸ் உனக்கு போட்டு விட்டு சிரிக்க வைப்பேண்டி. பேபி பேபி.
என்னமா ஃபீல் பண்ணி எழுதிருக்காங்கிற மாதிரி பார்த்தா பேபி அந்த அந்த பேபியில தான் ஸ்லிப் ஆயிடும். அது நல்லா.
ஆமாம் தலைவா, அது வந்து என்னன்னா இப்போது நான் இப்போ அதிகமாக ட்ரோல் வந்த லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைய போல் டெய்லி ஒன்றா குளிக்க வைப்பேன்டி.
ம் ஆமாம். ஆ
அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ குளிக்க வைப்பையா அப்படின்னு ஒரு கமெண்ட்லலாம் போட்டிருந்தாங்க. தலைவன் யாருன்னு தெரில, போட்டிருந்தாங்க ஒரு கமெண்ட். இதை சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் சங்கட்டம்லாம் இல்லை தலைவா. என் பொண்டாட்டி வந்து என்ன சொல்கிறது, மாசமாக இருக்கும்போது அவங்களால அதான் சொன்னேன்ல, சந்தோஷமாக இருக்கும்போது கூட இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை தலைவா. அவங்களால முடியல அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பெற்றவங்களுக்கு ஒன்றுன்னா நம்ம துடிச்சு போக மாட்டோமா? இப்போ நம்ம பெற்றவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் கவலைன்னா நம்ம அப்பா நான் இருக்கேன், அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கிறோம்ல, அது மாதிரி தான் ஒய்ஃபும். இப்போ கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் வகுத்துல இன்னொரு உசுரை சுமப்பாங்க தலைவா. அவங்களால எப்படி எல்லாம் இது பண்ணிக்க முடியும்? அவங்களால முடியலன்னா ஏன் முன்னாடி குளிக்க வைக்கிற இதில் என்ன இருக்குது? இப்போது யாராக இருந்தாலுமே சொல்கிறேன், பொம்பளையா எப்படி சொல்கிறது, பொண்ணுங்கன்றது வந்து சும்மா இல்லை, அவங்களாட்டி நம்மளாம் இல்லை, அவங்கள ஃபஸ்ட்டு மதிக்கணும். நம்ம இந்த பெயின் வரும்போதுன்னா கட்டி அனுப்பண்டி அப்படின்னப்ப எல்லாம் சிரிச்சாங்க. பெயின் வர்றப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போகிறத விட்டுப்புட்டு அப்படின்னாங்க. அதான் ஃபஸ்ட்டு வந்து நான் இருக்கேன் உனக்கு, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் வந்து
ஹோப் கொடுக்கணும், நம்பிக்கை தரணும். அந்த புரியுது
அப்போவே அவங்களுக்கு பாதி பயம் போயிடும் தலைவா. இது வந்து மற்றவங்க காமமாக பார்க்குறாங்கன்னு பாட்டோட முழு பாட்டை கேட்டால் தான் தலைவா அதோட முழு அர்த்தமும் புரியும்.
புரியுது புரியுது. அது ஆக்சுவலி அந்த கிளிப்பை ட்ரோல் ஆச்சு.
ம் ம் ம்
ஏன்னா நான் அதுக்காக அந்த பர்சன் கேட்டேன். பட் அதோடைய வீரியம் புரியுது. நீங்கள் என்ன ஒரு அர்த்தத்தில் எழுதிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
ம்
மேபி அது ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்பு அங்கே அமைஞ்சது, மேபி அந்த புரிதலுக்கான வாய்ப்பு இங்கே அமைஞ்சதாக நினச்சிக்கலாம்.
அது தலைவா எனக்கு என்ன சொல்கிறது, ட்ரோல் அதான் தலைவா நான் சொன்னேன்ல, ட்ரோல் பண்ணுறாங்கன்னு கவலையும் இல்லை இதுவும் இல்லை. ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்களே, புரிஞ்சுக்கிறப்போ எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம்.
ச்சே, ஒரு நாள் என் லவ் அவளுக்கு புரியுண்டா அப்படிங்கிற மாதிரி. Thank you so much. இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அண்ட் சூப்பர், எதுவுமே மனசில் வச்சுக்காம படப்படப்பன்னு பேசுனீங்க இல்லையா, இயல்பாக உரையாடலாக இருந்தது.
நன்றிடா, நன்றி தலைவா,
அதற்கு ரொம்ப நன்றிகள் பிரதர்.
நன்றி தலைவா. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கும் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்த தலைவனுக்கு மீம் கிரியேட்டர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.